எத்தனை பேர் வயித்தெரிச்சல் பட்டிருக்கீங்க? கூச்சப்படாமல் சொல்லுங்க. கண்டிப்பாக ஒன்று நீங்கள் பட்டிருப்பீங்க, இல்லை அடுத்தவங்க படுறான்ற விஷயம் தெரிஞ்சிருக்கும். சரி, வயித்தெரிச்சல்னா சில பேருக்கு கோவம் வரும். சரி, பொறாமப்பட்டிருக்கீங்க, ஐயோ நமக்கு நடக்கலையே அவனுக்கு நடக்குது பொறாமப்பட்டிருக்கீங்க, கண்டிப்பாக பட்டிருப்போம் இல்லையா? ஏன் இந்த பொறாமை வருது? இந்த பொறாமை வரும்பொழுது என்ன ஆகுதுன்னா, அவனுக்கு கிடைக்குதே அப்படின்னு நாம என்ன பண்ணுறோம், சில செயல்களை செஞ்சு அவனுக்கு ஒன்றும் கிடைக்க விடாமல் பண்ணணும், இல்லை வேற ஏதாவது செய்யணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தோடு இருக்கும். இந்த எண்ணம் நல்ல எண்ணமா? கண்டிப்பாக இல்லைன்னு தெரியுது. அப்போ இந்த பொறாமை ஏன் வருது அப்படின்னு நம்ம கேட்கணும். அப்படி கேட்கணும் அப்படின்னா நாம நம்மளை பற்றி தெரிஞ்சுக்கணும். எந்த இடத்துல பொறாமை வரும்? இன்னும் ஒரு சில எடுத்துக்காட்டாக இருக்குங்க. நம்முடைய நெருங்கிய உறவாக இருக்கலாம், அண்ணன் தங்கை உறவு, அக்கா தங்கை உறவு, நம்முடைய கணவன் மனைவி உறவு. இந்த உறவுகளில் கூட இந்த உணர்ச்சிகள் அடிக்கடி வந்து போகும். இந்த உணர்வு அப்படியே வந்து போகும். சில நேரம் வைத்தறிச்சல், சில நேரம் பொறாமை. நீங்கள் கேள்வி கேட்கலாம், நீங்கள் சொல்றது நம்புற மாதிரி இல்லையே, நாங்கள் ரெண்டு பேரும் விரும்புகிறோம், நாங்கள் ரெண்டு பேரும் காதலிக்கணும், அப்படி இருக்கும்போது எங்களுக்குள்ள எப்படி இருக்கும்? உண்மையிலேயே பார்த்தீங்கன்னா உங்களால் அவருக்கு ஏதோ ஆக வேண்டியது இருக்கு, அவரால் உங்களுக்கு ஏதோ ஆக வேண்டியது இருக்கு. இந்த ரெண்டு எதிர்பார்ப்பு இருக்கு இல்லையா? ஒரு கணவன் மனைவி எடுத்துப்போம். கணவரால மனைவிக்கு ஆக வேண்டிய காரியம் இருக்கு, மனைவியால கணவருக்கு ஆக வேண்டிய காரியம் இருக்கு. இந்த ரெண்டு காரியத்தையும் வச்சு இந்த எதிர்பார்ப்புகளை நிற்க வச்சு அதை அப்படியே சரிசமமாக கொண்டு போறது நாம வந்து திருமண வாழ்க்கை அப்படின்றோம். ஆனால் உண்மையிலேயே திருமண வாழ்க்கை என்பது இதுதானா அப்படின்னு நம்ம கேள்வி கேட்கணும். இதெல்லாம் கேள்வி கேட்கறதுக்கு முன்னாடி இந்த பொறாமைன்ற விஷயம் சொன்னோம் இல்லையா, இது நல்லதா கெட்டதா அப்படின்னு யோசிக்கிறதுக்கு நம்ம இந்த எது எடுத்தாலும் நல்லதா கெட்டதா அப்படின்னு ஒரு லேபிள் போடுறோம். அந்த லேபிளை நாம் அங்கே ஒட்டுறதுக்கு, அந்த அதை ஒட்டுவதற்கு முன்னாடி நாம் யோசிக்க வேண்டியது, இந்த விஷயம்லாம் எதனால எனக்கு வருதுன்னு நாம் கேள்வி கேட்டிருக்கோமா? அதற்கான பதில் எங்கே கிடைக்கும்னு பார்த்தீங்கன்னா, what are you doing with your life அப்படின்ற இந்த புத்தகத்தில் அழகான தெளிவான பதில்கள் இருக்குது. இது பதில்களா இல்லை, திருப்பி அந்த கேள்வி நம்மளை கேட்குறாங்க, நம்ம கிட்ட இருந்து அந்த புரிதல் வெளில வருது. JK அவர்கள் என்ன சொல்றாருன்னா, இந்த பொறாமைன்ற விஷயம் இருக்கு இல்லையா, அது எதனால் வருது அப்படின்னா, ஒரு பொருள் இருக்குன்னா அதை நான் அடையணும்னு முயற்சிக்கிறேன். ஒரு உதாரணத்துக்கு ஒரு நாயாக கூட இருக்கும், அது ஏன் நாய் அப்படின்னு சொல்லும்போது எனக்கு ஒரு மகிழ்ச்சி இருக்கு. ஒரு வீடு என்னுடைய வீடு, எந்த பொருளை என்னுடைய மனைவி, ஏ ஏகப்பட்ட விஷயங்கள் எல்லாமே என்னுடையது, எல்லாமே என்னுடையதுன்னு சொல்லும்பொழுது என்ன ஆகுதுன்னா, எனக்கு அதில் ஒரு இது பிடிப்பு ஏற்படுது. அந்த பிடிப்பு நான் முழுமையாக தக்க வச்சுக்க பார்க்குறேன். அந்த பிடிப்பு கொஞ்சம் எங்கேயாவது தளருதுன்னு வச்சுக்கங்களேன், உடனே எனக்கு கோபம் வருது, உடனே எனக்கு பொறாமை வருது, சில நேரம் வயித்தெரிச்சலாக இருக்குது, ஏகப்பட்ட விஷயங்கள் என்னை ஆட்கொள்ளுது. திருப்பி நான் வருத்தப்படுறேன், திருப்பி இந்த வாழ்க்கையில் ஓடுறேன். இந்த வாழ்க்கைன்றதை பிறந்ததுலேருந்து இறக்குற வரைக்கும் நம்முடைய சமுதாயம் நம்மளை எப்படி கொண்டு போகுதுன்னு பாருங்க. நம்முடைய பள்ளி கல்வி எப்படி இருக்குன்னு பாருங்க, கல்லூரி கல்வி, இந்த கல்வி அமைப்பு முறை எப்படி இருக்குன்னு பாருங்க. நாம சொல்லிக் கொடுக்கும்போது என்ன சொல்லிக் கொடுக்குறோம்? நீ அவனை விட சிறப்பாக செய்யணும், நீ அவனை விட நல்லா பண்ணணும், நீ தான் முதல் மதிப்பெண் எடுக்கணும்னு ஒரு விஷயத்தை வைக்கிறோம். அது வைக்கிறது மூலமா என்ன ஆகுதுன்னா, நான் எல்லாரோட சிறப்பாக இருக்கணுன்ற ஒரு முயற்சியில் ஈடுபடும் பொழுது அடுத்தவன் மீது பொறாமைப்படுவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. நீங்க சரியா செய்யணும்னு சரி, ஆனால் உங்கள் அளவில் தன்னளவில் முழுமையாக செஞ்சிருக்கீங்களான்னு முக்கியம். ஒரு விஷயத்தை சரியா நீங்க அதை கிரகிச்சுக்கிட்டீங்களான்றது முக்கியமே தவிர, நான் அவனை விட சிறப்பாக செய்யணும் அப்படின்ற இந்த கம்பேரிசன் சொல்லக்கூடிய நம்மை பிறரோடு ஒப்பிட்டு பார்க்கக்கூடிய இந்த பண்பு இருக்கு இல்லையா, இந்த பண்பு பல தீய விஷயங்களுக்கு அடிப்படையாக அமையுது. ஆனா இதைத்தான் நாம நல்லா கெட்டியா பிடிச்சு வச்சுட்டு இருக்கோம். அது மட்டும் இல்லாம இன்றைக்கு இருக்கக்கூடிய போர்கள், நமக்கு வந்து பெரிய பாதிப்புகள் இல்லாமல் இருக்கலாம் இப்போதைக்கு. ஆனால் நல்லா யோசிச்சு பாருங்க, இதே நேரத்தில் பல நாடுகள் சண்டையிட்டு கொண்டிருக்கின்றது. நாம் கிட்டத்தட்ட மனிதனமாக மாறி பல ஆண்டு காலம் ஆகுது, பல்லாயிரம் ஆண்டுகள் ஆகுதுன்றோம். அப்படி ஆகியிருந்தால் இந்த கல்வி எல்லாருக்கும் போய் சேர்ந்திருக்கும், எல்லாரும் அன்பாக இருந்திருப்போம், எல்லாரும் மகிழ்ச்சியாக இருந்திருப்போம். ஆனால் ஏன் அப்படி இல்லை? அதற்கான காரணம், நாம் ஒவ்வொரு செயலை செய்யும் பொழுதுமே நம்முடைய முன்னோர்கள் வைத்து வைத்த ஒரு பதிவை உள்ளே வச்சிருக்கோம். அந்த இன்ஹெரிட்டன்ஸ் சொல்லக்கூடிய அந்த பதிவை உள்ள வச்சுக்கிட்டு அதற்கு ஏற்ற மாதிரி தான் நம்முடைய வினைகள் அமையுது. ஆக இதெல்லாம் நாம நல்லா கவனிச்சு பார்த்தோம் அப்படின்னா இந்த அடையக்கூடிய, அதாவது எந்த பொருள் எடுத்தாலும் அது எழுந்து ஒரு உரிமை கொண்டாடக்கூடிய விஷயம் இருக்கு இல்லையா, இது நம்முடைய வாழ்க்கையை கெடுக்கும். அது ஒரு நெருங்கிய உறவுகளாக இருக்கட்டும், ஒரு கணவன் மனைவி உறவாக இருக்கட்டும். இந்த மனைவி உறவுல கூட சில பேர் சொல்லுவாங்க, இல்லைங்க அது அன்புங்க. அது அன்பு கிடையாது. நீங்கள் அவங்க கிட்ட ஒன்று எதிர்பார்க்குறீங்க, அவங்க உங்ககிட்ட எதிர்பார்க்கீங்க எதிர்பார்க்குறாங்க. இது ரெண்டும் நடக்கும் பொழுது சரியா போகுது. எங்கேயாவது ஏதாவது குறை வந்ததுன்னா நிச்சயமா திருப்பி நீங்கள் பேசுறீங்க, இல்லை ஏதாவது உங்களுக்கு அது வந்து சரி வரலன்ற ஒரு விஷயம் அங்கே வருது. இதற்கெல்லாம் காரணம் ஒரு நம்முடைய இந்த அடையக்கூடிய, நான் என்ன எல்லாத்தையும் நான் வச்சுக்கணும், எல்லாத்தையும் நான் அடைஞ்சிக்கணும், அது என் பொருள், நான் நினச்சபடி நடக்கணுன்ற அந்த விஷயத்தை நம்ம மனசுக்குள்ளே போட்டுக்கிறது தான். இந்த நம்ம மனசுக்குள்ளே இந்த ஒரு லேயர் இல்லை அப்படின்னா என்ன ஆகும், இந்த வாழ்க்கையை நான் எப்படி பார்ப்பேன்றதை பார்க்கணும். அதாவது நீங்கள் வந்து ஒருத்தர் கூட பழகுறீங்க, அல்லது நீங்கள் உங்ககிட்ட பேசுறீங்க, அந்த வாய்ப்பு அமையுது, இன்னொரு ஒரு உறவுகள் இருக்குன்னா அந்த உறவுகளில் இந்த அட்டாச்மெண்ட்னு சொல்லக்கூடிய இந்த பிடிப்பை வச்சுக்கிட்டிங்கன்னா நீங்கள் அந்த பிடிப்பில் எப்பொழுதுமே தங்கணும்னு நினைப்பீங்க. அதற்கு பேர் செக்யூரிட்டி. அந்த செக்யூரிட்டிக்கு எப்பப்பெல்லாம் ஆபத்து வருதோ அப்பப்பெல்லாம் நீங்கள் வித்தியாசமாக செயல்படுவீங்க. அதற்கு ஒரே வழி இந்த பிடிப்பு இல்லாமல் இருக்கிறது தான். பிடிப்பு இல்லாமல் எப்படிங்க வாழ முடியும்? நம்மளுடைய உடல் ரீதியாக நமக்கு சில தேவைகள் இருக்குது. ஃபிசிக்கல் டெபெண்டன்ஸ் சொல்லக்கூடிய நாம் அடுத்தவரின் உதவி இல்லாமல் வாழ முடியாது, அது நான் ஒத்துக்கிறேன். ஆனால் Psychological Dependence சொல்லக்கூடிய மன அளவிலாக அவரை சார்ந்திருத்தல். நான் ஒரு எந்த ஒரு செயல் செஞ்சாலும் அவர் அதை ஆமோதிக்கணும். நான் செய்கிற செயலுக்கு அவர் இப்படி சொல்லணும், நான் சொன்னால் அதை செய்யணும், நான் இப்படி கண்ணை காட்டினா அது அங்கே நடக்கணும், நான் இப்படி நினச்சா அவங்களும் நினைக்கணும், நான் இப்படி போகும்பொழுது அவங்க அதை பேசணும் அப்படின்னு நம்ம ஏகப்பட்ட கட்டளை இடுறோம் இல்லையா? இந்த கட்டளை இடும்பொழுது தான் நம்முடைய உறவுகளில் சிக்கல் வருது. இது மட்டும் இல்லாமல் ஒரு சில விஷயங்கள் நினச்சபடி நடக்கலை, இல்லை நினச்சோட கொஞ்சம் அதிகமாக நடந்துச்சு அப்படின்னா இந்த பொறாமை, வைத்தறிச்சல் போன்ற பல விஷயங்கள் நம்மளை ஆட்கொள்ளுது. இதெல்லாம் ஆட்கொள்ளக்கூடாதுப்பா, நான் நிம்மதியாக இருக்கணும்ப்பா அப்படின்னா நாம் செய்ய வேண்டிய ஒரே விஷயம் என்னென்னா இந்த பிடிப்பு, அதாவது பிடிப்புன்னு சொல்லலாம், இல்லை ஆங்கிலத்தில் அட்டாச்மெண்ட் சொல்றேன், அதுக்கு வந்து ஒரு ஈர்ப்பு அல்லது நம்ம வந்து அது தனதாக்கி கொள்ள வேண்டும் என்கிற ஒரு உரிமை. இந்த விஷயத்தை நாம கைவிட்டுட்டோம், நாம நல்லா பழகுறோம், நம்ம ஒரு தெளிவாக நடந்துக்கிறோம் அப்படின்னா இந்த எதிர்க்கு இந்த பயம் சொல்லக்கூடிய இந்த விஷயம், இந்த பயத்திற்கு காரணமான வெறுப்பு, இந்த வெறுப்பிலிருந்து தோன்றக்கூடிய வைத்தறிச்சல், பொறாமை, இப்படிப்பட்ட இந்த விஷயங்கள்லாம் நம்ம வாழ்க்கையில வராமல் பார்த்துக்கலாம். இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த விஷயங்களை உங்களுடைய அலுவலகத்தில் பயன்படுத்தலாம், உங்களுடைய இல்லத்தில் பயன்படுத்தலாம், உங்களுடைய வீடாக இருக்கட்டும், அல்லது இங்கே யோசிச்சு பாருங்கள், நீங்கள் வந்து எந்த விஷயத்தை அதிகமாக பிடிக்கிறீங்களோ அந்த விஷயம் தான் உங்களுக்கு வேதனை கொடுக்கும். இதுதான் உங்களை ஆன்மீக உலகில் என்ன சொல்லுவாங்க, நீ வந்து எதை ரொம்ப பிடிச்சிக்கிட்டு இருக்கியோ அங்கே தான் உன்னை இறைவன் வந்து சோதிச்சு பார்ப்பாங்க. அது ஒன்றும் இல்லைங்க, நீ எதில் நீங்கள் உங்களுடைய மனசை முழுமையாக போட்டு பிடிச்சி நான் இதை விட மாட்டேன் விட மாட்டேன்னு சொல்கிறீங்களோ அந்த இடத்துல உங்களை கொஞ்சம் விலக்கி விடணும். அதை விலக்கி விட்டுட்டீங்கன்னா அப்படின்னா நீங்கள் சௌக்கியமாக இருப்பீங்க. இல்லை நான் இன்னும் பிடிப்பேன் அப்படின்னா பிடிப்பீங்க, விடுவீங்க, பிடிப்பீங்க, விடுவீங்க, மறுபடியும் இதை சொல்ல சொல்லிட்டுக்கிட்டே இருப்போம். நம்முடைய வாழ்க்கையை யோசிச்சு பாருங்க, பிறந்ததுலேருந்து என்ன பண்ணுறோம், ஏகப்பட்ட போராட்டங்கள், ஏகப்பட்ட விஷயங்கள். அதாவது நம்முடைய பள்ளி கல்வி முறை எப்படி இருக்கு, நம்ம பள்ளி கல்வி இதைத்தான் கிட்டத்தட்ட உங்களுக்கு ஒரு மறைமுகமாக சொல்லித் தருது. எப்படி பொறாமைப்படுவது, எப்படி வைத்தறிச்சல்படுவது, எப்படி அவனை விட முன்னேறுவதுன்ற விஷயங்களை மறைமுகமாக நம்முடைய கல்வி நமக்கு சொல்லிக் கொடுத்துட்டு இருக்கு. ஆனால் வாழ்க்கைக்கான கல்வி, நம்ம வாழ போகிறோம், இந்த உலகத்தில் இருக்க போகிறோம், இருக்க போகிறது கொஞ்ச நாள் இருந்து நிம்மதியாக போக போகிறோன்ற விஷயத்தை ஒரு உண்மையான வாழ்க்கையின் தத்துவத்தை யார் சொல்லிக் கொடுத்தார்கள்? இந்த தத்துவத்தை எல்லாம் சொல்லிக் கொடுத்த ஒரு விஷயம் என்னன்னா ஆன்மீகம், அதாவது சமயம். அதாவது ஒவ்வொருவரும் ஒவ்வொரு சமயத்தில் இருக்கும். அந்த காலத்திற்கு ஏற்றவாறு நம்முடைய தமிழ்நாடு இருக்கும் பொழுது சைவ சமயமாக இருக்கட்டும் அல்லது வைணவ சமயம் சமயத்தில் இருக்கிறோம். அந்த சமய ஒழுக்கத்தில் என்னன்னா இதுதான் சொல்லி தருவாங்க. இன்பமும் துன்பமும் சரி சமமாக பாரு, அனைத்து விஷயங்களையும் நீ இறைவனிடம் சமர்ப்பித்து விடு, நீ வந்து எதையும் ரொம்ப பிடிப்பட இருக்காத, உன்னுடைய வாழ்க்கையில உனக்கு ஒரு ஒழுங்கை ஏற்படுத்திக்கோ, அந்த ஒழுங்குல சரியாயிரு, இத்தனை மணிக்கு எழுந்திரு, இத்தனை மணிக்கு உன்னுடைய பூஜையை செய், இப்படி செய், இந்த நேரத்தில் இந்த தியானம் செய், இப்படி ஏகப்பட்ட விஷயங்கள் சொன்னாங்க. இதெல்லாம் செஞ்சுக்கிட்டே வரும்பொழுது பிரச்சனை கிடையாது. ஆனால் எந்த இடத்துல நாம அதிகமாக ஈடுபாடு செ செலுத்துறோம்னு சொல்லிட்டு ஒரு புடி பிடிக்கிறோமோ அந்த இடத்துல கண்டிப்பாக நமக்கு ஒரு அடி விழுது. அந்த அடி விழுந்த பிறகு நாம திருப்பி அதே தான் செய்கிறோம். அதுக்கான காரணம் அடி விழும்போது சரியாக யோசிக்காது தான். ஒரு முறை அடி விழும்போது நீங்கள் அந்த அடி எங்கிருந்து விழுது, ஏதா விழுது நீங்கள் பார்த்துட்டீங்கன்னா அடுத்த முறை அந்த பிரச்சனையில் இருக்க மாட்டோம். ஆனால் நாம் என்ன பண்ணுறோம், அதுலேருந்து ஓடுறோம். ஓடும்பொழுது திருப்பி அதே பிரச்சனை சிக்கிறோம். இப்படி மாறி மாறி வந்துக்கிட்டு இருக்கு. நம்ம வாழ்க்கையும் அப்படிதான். ஒவ்வொரு நேரமும் ஒரு எல்லாமே ஒரு கலந்தாற் போல. ஒரு வீட்டில் இருக்க ஒரு வீடுன்னா அந்த இடத்துல ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பணி இருக்கலாம். அதுபோல் நம்ம வாழ்க்கையும் ஒன்று ஒன்று ஓடிக்கிட்டே இருக்கு, நினச்சிக்கிட்டே இருக்கோம். நம்ம வந்து ஒரு சரியான வேலை வேண்டியிருக்கு, நமக்கு திருமணமாக வேண்டியிருக்கு, குழந்தைகள் இருக்காங்க, குழந்தைகளை வளர்க்க வேண்டிய கடமை இருக்குது. இப்படி ஏகப்பட்ட இந்த எல்லா விஷயத்தையும் நம்முடைய மனசுல வச்சிருக்கோம். எல்லாமே நடந்துகிட்டு இருக்கு. இதெல்லாம் நடக்கும்பொழுது நான் இதெல்லாம் நிம்மதியாக நடத்த முடியாதான்றதுதான் நம்முடைய கேள்வியா இருக்கு. இது நிம்மதியாக நடத்தணும் அப்படின்னா முதல்ல நீ ஒன்றை புரிஞ்சிக்கணும்பா. ஒன்றை புரிஞ்சுக்கிட்டேன்னா தேவையில்லாத விஷயத்துலேருந்து அழகாக கழண்டு வந்துடலாம். ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன், உங்ககிட்ட பொறாமை இல்லை, பயம் இல்லை, வயித்தெரிச்சல் பட மாட்டீங்க, அதுக்கப்புறம் வேற சொல்கிறது உங்களுக்கு கூச்ச சுபாவம் இல்லை, இல்லை உங்களுக்கு வந்து எதெல்லாம் வந்து பெரிய தடைகளாக இருக்கும் இதெல்லாம் உங்ககிட்ட இல்லைன்னு வச்சுக்கலாம். உங்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்கும், உங்களுடைய நடத்தை எப்படி இருக்கும்னு யோசிச்சு பாருங்க. இதெல்லாம் இல்லாமல் போகணும் அப்படின்னா எது இருக்குன்னு பார்க்கணும். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி. அது நான் நல்லா தெரிஞ்சுக்கேன். இப்போ எனக்கு வந்து சில நேரத்தில் கோபம் அதிகமாக வரலாம், அல்லது பொறாமை அதிகமாக இருக்கலாம், அல்லது பயம் அதிகமாக இருக்கலாம். என்கிட்ட என்ன இருக்குது, நான் ஏன் பயப்படுறேன் அப்படின்னு ஒரு திரும்ப திரும்பி பார்த்துட்டோம்னு வச்சுங்களேன், நிச்சயமாக சொல்கிறேன் நம்முடைய வாழ்க்கை பெரிய அளவில் மாறும். நம்மளை நாமளே திரும்பி பார்க்கறதுக்கு நமக்கு காலம் தேவை. அந்த காலம் இருந்தால் போட்டு போருமா? அதற்கான சாதனம் தேவை. அதற்கான சாதனம் தான் what are you doing with your life என்ற இந்த புத்தகம். இந்த புத்தகத்தை படிக்க படிக்க பல தரப்பட்ட உண்மைகள். நாம் ஏன் பொறாமைப்படுகிறோம்? உண்மையாகவே நாம் ஒரு வாழ்க்கைன்னா உண்மையிலேயே விரும்பணும். ஒரு லவ்னு சொல்லக்கூடிய அந்த உண்மையான காதல் இருக்கணும். அந்த உண்மையான காதல் இல்லாமல் நாம் என்ன பண்ணுறோம், அடுத்தவங்க கிட்ட எனக்கு இந்த வேலை நடக்கணும், அது வரைக்கும் நான் இப்படி இருப்பேன், அந்த வேலை நடந்த பிறகு நான் வேற மாதிரி மாறிடுவேன் அப்படின்ட்டு ஒரு அக்ரிமெண்ட் சொல்லக்கூடிய ஒரு விஷயம் தான் இருக்குமே தவிர நாம் உண்மையான அன்பில் இல்லை. வாழ்க்கை உண்மையிலேயே வாழ்ந்திருக்கேன் அப்படின்னா உண்மையான ஒரு உறவு முறையில் நாம் உண்மையான காதலை வெளிப்படுத்த வேண்டும். அந்த காதல் எப்பொழுது வெளிப்படும்? எது இல்லைன்னு நம்ம கண்டுபிடிச்சிட்டோம்னா எது இருக்குன்றது உனக்கே புரிஞ்சிடும்.
அப்படி புரியறதுக்கான வாய்ப்பு ஏற்படணும்னா jiddukrishnamurthi போன்ற ஒரு பெரிய பெரிய ஆள்கள் கிட்ட நான் சில விஷயங்கள் தெரிஞ்சுக்க வேண்டியிருக்கு. அவரும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதுதான் விடைன்னு கொடுக்க மாட்டாருங்க. இந்த இடத்துலாம் கூட்டிகிட்டே போவார், உங்களை கூட்டிகிட்டே போவார். நீங்களும் அந்த கேள்வி கேட்டுகிட்டே போக வேண்டியதுதான். கேட்டே போவால் அந்த விடையை நீங்கள் உணர்ந்துக்கிட்டே வருவீங்க. அது கண்கூடான நடக்கக்கூடிய ஒரு செயல்தான். இந்த காணொலியில் முடிந்தவரை what are you doing with your life என்ற புத்தகத்தில் உள்ள ஒரு அருமையான கருத்தை கோர்த்து கொடுத்துள்ளேன். மீண்டும் இது போன்ற பல காணொலி உங்களுக்கு காண வேண்டும் என்றால் கீழே இருக்கக்கூடிய கருத்து பெற்று உங்கள் கருத்து தெரிவிங்க. வேற எந்த தலைப்பில் நம்ம பேசலாம் அப்படின்னு நீங்கள் தெரிவித்தாலும் அதையும் நாம் மீண்டும் பேசுவோம். மீண்டும் உங்களை அடுத்த சந்திப்பில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.